அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பிக்பாஸ் பார்த்தேன். அத்தாடி, முன்னாடி இருந்த இது எத்தனை பிக்பாஸ் சீசன் 9ஆ? முன்னாடிலாம் இருக்கையில் இந்த சேரன் அண்ணன் இந்த மாதிரி இருக்கையில் பார்த்தது. அப்போம்போதெல்லாம் எப்படி இருந்துச்சு பிக் பாக்ஸு? இல்லை இப்போ எப்படி இருக்குது? எல்லார் வீட்லேயும் உட்காந்து குடும்பங்கள்லாம் உட்காந்து பார்க்குறாங்கல்ல. சின்ன பிள்ளை மோக்கொண்டு பிக் பாக்ஸ் பிக் பாக்ஸ்ன்னு பார்க்குதுல்ல. அந்த சேனலில் ஃபஸ்ட்டு எப்படி நடத்தணும், இல்லை எப்படி பேசணும்? அதில் இருக்கிற ஆளுகளை பூரா பாருங்கள். எல்லோரும் இந்த கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு, தப்பு தவறாக நடந்துக்கிட்டு, கேட்டால் கேமு கேமு கேமு, ஒருத்தனை அவமானப்படுத்துகிறதும் ஒருத்தனை ஏறிட்டு மிதிக்கிறதும், இதுக்கு பேர் தான் கேமா? இல்லை கேட்குறேன். வீட்டில் சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பார்க்குறாங்க. நீங்கள் பிக் பாக்ஸுக்கு போனது இப்போ உங்களுடைய பேரு புகழுக்காக தான் போயிருக்கே. இல்லை வந்து சரி பிக் பாக்ஸில் போய் நம்ம போய் ஒரு நாட்டை திருத்துவோம், நம்ம சமுதாயத்துக்கு இந்த இந்த மாதிரி மக்களுக்கு சொல்லுவோம் அப்படின்ட்டு எதுவும் போனீங்களா? இல்லை இல்லை. பிக் பாக்ஸே ஒரு கேமு. பிக் பாக்ஸை வச்சு தான் நிறைய பேர் இப்போ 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 பிக் பாக்ஸில் போயிட்டு வந்துட்டு வெளியில் வந்தால் உங்கள் பேர் அப்படியே அடைமொழி இப்போ அந்த பிக் பாக்ஸ்னு இல்லாமல் சொல்லிடுவீங்களா? எதுக்காக போறிய? பிக் பாக்ஸுக்கு தான் போறிய. அது ஒரு 100 நாள் ஒரு விளையாட்டு, ஓகே. அதை விளையாட்டை விளையாட்டை விளையாட வேண்டியானே. அதில் போய் தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு அங்கே அதை பாரு இங்கே இதை பாருன்னு ஆபாசமாக பேசிக்கிட்டு சின்ன பிள்ளைகள மோகொண்டு பார்த்துக்கிட்டு இருக்குல்ல அந்த சேனலை. ஆ, சின்ன ஊர்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிக் பாக்ஸ்னால் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பேரையே கெடுத்துறாதீங்க. ஆ, பார்க்குறக்கே ஆபாசமாக இருக்குது. அது உண்மையில் பிக் பாக்ஸ் தானா? போறிய எத்தனை நாள் முடிக்கிறீங்களோ அத்தனை நாள் முடிஞ்சிடும். முடிஞ்சால் விளாடுங்க, முடியலைன்னா என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு வாங்கலை. அதுக்காக ஒருத்தனை ஒருத்தனை அசிங்கப்படுத்திக்கிட்டேன், அக்கப்போர் கூட்டிக்கிட்டது நல்லாவா இருக்குது? நானும் சார் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு என்ன அப்படி போகுது போகுது போகுதுன்னு பார்க்குறேன். போக போக மேலும் மேலும் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தான் ஒரு அண்ணன் விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுத்து 2 பேர் அனுப்பிச்சிருப்பாப்புல இருக்குது. அந்த பார்வதியா அந்த பொண்ணுலாம் இங்கே என்ன அந்த ஆங்கராக இருந்துட்டு நிறைய பேர் கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு இல்லை, அந்த பொண்ணுலாம் ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? நல்லாவா இருக்குது? கேட்டால் கேமு. தயவுசெய்து இனிமேல் இப்படிலாம் பண்ணாதீங்க. சின்ன ஊர்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாமல் விளையாட்டை வந்து விளையாட்டாக விளையாடுங்க. விளையாண்டு முடிச்சுட்டு எல்லாம் நல்லபடியாக வாங்க.